ஒரு பெண் தன் கணவனின் உரிமைகளை நிறைவேற்றும் வரை ஈமானிய இனிமையை காண மாட்டாள். சஹீஹ் அத்-தர்கீப் 1939. இவ்வாறு நபி அவர்கள் கூறினார்கள் என்று தமிழிலே ஒரு பதிவிலே எழுதப்பட்டுள்ளது. இந்த பதிவை முன்வைத்து இது உண்மையானதா என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவ்வாறு கூறியதாக உண்மையான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. அத்தர்கீப் வத்தர்ஹீப் என்ற நூலிலே இப்படி ஒரு அறிவிப்பு இருக்கின்றதா என்றால் அதுவும் கிடையாது. வேறு சில நூல்களிலே இந்த விடயத்தோடு இதனை விட விரிவான ஒரு செய்தி நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபியின் பெயரால் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அறிவிக்கப்படுகின்ற இந்த செய்தி, இதில் எல்லா அறிவிப்புகளும் காசிம் பின் அவுஃப் அஷ்-ஷைபானி என்பவர் வழியாகவே அறிவிக்கப்படுகின்றது. பல்வேறு வித்தியாசமான விடயங்களை கூறுகின்ற இந்த செய்தியை இவ்வாறு முஸ்தத்ரக் ஹாக்கிம், அல் இயால் என்ற ஒரு நூல், இமாம் தபரானி அவர்களுடைய அல் முஅஜம் அல் கபீர் என்ற நூல், இது போன்ற நூல்களிலே நாம் காணலாமே ஒழிய அத்தர்கீப் வத்தர்ஹீப் என்ற நூலிலே இப்படி ஒரு செய்தி கிடையாது. நபியின் பெயரால் எழுதப்பட்டுள்ள ஒரு நம்பகமற்ற இத்திராப் என்ற குளறுபடிகளுள்ள ஒரு செய்தியின் ஒரு பகுதியைத்தான் இங்கே எழுதியிருக்கின்றார். எனவே இந்த செய்தி உண்மையான ஹதீஸ் கிடையாது என்பதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரம் கணவனுக்கு கட்டுப்படுவது பற்றி உண்மையான ஹதீஸ் சஹீஹ் இப்னு ஹிப்பான் உட்பட பல நூல்களிலே நாம் பார்க்கலாம். சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே 4162வது இலக்கத்திலும் இது போன்ற சஹீஹான ஒரு அறிவிப்பை பார்க்கலாம். அதனை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். எவரும் எவருக்கும் சுஜூத் செய்வது ஆகுமானதல்ல. எவரேனும் ஒருவர் மற்றவருக்கு சுஜூத் செய்வது ஆகுமானது என்றிருக்குமானால், ஒரு மனைவி தனது கணவனுக்கு செலுத்த வேண்டிய அந்த கடமைகள், அதனை அல்லாஹ் உயர்த்தி சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் மனைவி கணவனுக்கு சுஜூத் செய்யுமாறு நான் ஏவியிருப்பேன் என்றுதான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே முஸ்லிமான ஒரு பெண், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒரு பெண், யார் யாருக்கெல்லாம் கட்டுப்படும்படி அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த மனிதர்களுக்கு கட்டுப்படுவதன் மூலம் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவது அந்த பெண் மீது கடமையாகும். அனைத்திற்கு முதலில் அல்லாஹ் அனுப்பிய இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு பெண் உட்பட ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதே போன்று முஸ்லிம்களுக்கு ஒரு இமாம் இருப்பது கட்டாய கடமையாகும். அந்த இமாமுக்கு ஒரு முஸ்லிமான பெண் உட்பட பாவம் இல்லாத விடயங்களிலே அந்த இமாமுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாகும். இதே போன்று அல்லாஹுடைய திருப்தியை பெறுவதற்காக அல்லாஹும் தூதரும் கட்டளையிட்டார்கள் என்ற அடிப்படையிலே கணவனை அடைந்திருக்கின்ற ஒரு மனைவி அந்த கணவனுக்கு ஆகுமான விடயங்களில் கட்டுப்பட்டு நடப்பது கட்டாயமாகும். எந்த அளவிற்கு அவசியம் என்பதை இங்கே நாம் சொன்ன ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டார்கள். ஒரு படைப்பு மற்றொரு படைப்புக்கு சுஜூத் செய்வது ஆகும் என்றிருந்தால் அனைத்திற்கு முதலில் மனைவி கணவனுக்கு சுஜூத் செய்ய வேண்டும். அதனை நான் ஏவி இருப்பேன். இருந்தாலும் ஒருவர் மற்றவருக்கு சுஜூத் செய்வது கூடாது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டார்கள். ஒரு மனைவி ஆகுமான விடயங்களிலே கணவனுக்கு வழிபட்டு கணவனது திருப்தியை பெற்றுக் கொள்வது கட்டாய கடமையாகும். ஆனால் அதனை செய்யாதவரை ஈமானிய சுவையை ஒரு பெண் உணரமாட்டாள் என்று நபி அவர்கள் கூறிய உண்மையான செய்தி எங்கும் கிடையாது. இது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள ஏற்பதற்கு தகுதி இல்லாத ஒரு போலியான செய்தியாகும். ஒரு மனைவி கணவனுக்கு ஆகுமான விடயங்களில் கட்டுப்படுவது அல்லாஹ் கடமையாக்கிய முக்கிய கடமை என்று பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த கடமையை செய்யாதவரை ஈமானிய சுவையை உணரமாட்டாள் என்பது இஸ்லாம் சொல்லுகின்ற விடயம் அல்ல. கணவனை திருப்திப்படுத்தாத மனைவி மீது அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படுகின்றது. தன் கணவனுடைய திருப்தியை பெறாத வரையில் அவர்கள் சபித்துக் கொண்டிருப்பார்கள் என்பது சஹீஹான ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. ஆகவே சுருக்கம், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற விரும்புகின்ற ஒரு மனைவி ஆவமான விடயங்களில் கணவனுக்கு வழிபட்டு கணவனின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கணவனுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வதன் மூலம் தான் அல்லாஹ்வுடைய திருப்தியை அவள் பெற முடியும். கணவனுடைய திருப்தியை அடையாத வரையில் வானவர்களின் சாபம்தான் பெண்கள் மீது ஏற்படும். ஆகவே அல்லாஹுக்கு கட்டுப்படுகின்ற பெண்கள் ஆகுமான விடயங்களிலே கணவனை திருப்திப்படுத்தி கணவனுடைய திருப்தியை பெறுவது கட்டாயமாகும். அதே நேரத்தில் நபியின் பெயரால் இங்கே சொல்லப்பட்ட இந்த செய்தி இது ஒரு போலியான செய்தியாகும்.